ஒன்றை கற்றுக்கொள்வதன் மூலமாக ஒரு பயணம் செய்ய வேண்டும். எனக்கு தெரிஞ்சு நான் உங்கள் மூத்த சகோதரி, உங்கள் தாய், உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறேன். இன்னிலிருந்து நாளையிலிருந்தாவது மாத்துங்க. கண்டிப்பா ஒரு தினசரியை படிச்சிருங்க, காலையில படிச்சிருங்க. எப்படி மௌனமா இருக்கீங்க பாரு, படிச்சிருங்கங்க, சரின்னு சொல்லுங்க. முந்தா நேத்து ஒரு செய்தி கேட்டேன், ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான செய்தி. 1988ஆம் ஆண்டு ஒரு பொண்ணுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. 22 வயசு பொண்ணு டிஃபென்ஸ்ல போய் நர்ஸா சேர்ந்திருக்கா. அவ பேர் செலினா ஜோன்ஸ். 3 மாசத்துல கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. பிரிகேடியர்கிட்ட கல்யாண பத்திரிகை நீட்டியிருக்கா, போயிட்டு வாமான்னு சொல்லியிருக்காங்க. வந்தா பின்னாலேயே டெர்மினேஷன் ஆர்டர் வந்துருச்சு. ஏன்னா டிஃபென்ஸ்ல நர்ஸுகள் திருமணம் செய்து கொண்டால் வேலையில் இருக்கக்கூடாதுன்னு சட்டமா. அந்த அம்மா என்ன தெரியுமா பண்ணுச்சு, அப்பவே கோர்ட்ல கேஸ் போட்டுருச்சு. எப்ப? 1988, 36 வருஷம் கழிச்சு முந்தானேத்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருக்கு. என்ன தீர்ப்பு தெரியுமா? ஒரு பெண்ணின் திருமணத்திற்கும் அவள் செய்யும் வேலைக்கும் தொடர்பு கிடையாது. அவளை வேலையிலிருந்து எடுத்தது பிழை. 60 லட்சம் ரூபாய் ஒரே பேமெண்டா செலினா ஜோன்ஸ்க்கு டிஃபென்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்துச்சு. இதை நான் பத்திரிகையில படிக்கிறேன். இப்ப நான் அதை உங்ககிட்ட ஏன் தெரியுமா சொல்றேன்? ஒரு பெண் 36 வருடங்கள் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து ஏதோ ஒன்றை செய்திருக்கிறாள். அது வருங்காலத்திற்கான மிகப்பெரிய வெளிச்ச ஜன்னலாக இருக்கிறது. இது எனக்கு தெரிகிறது, வாசிக்கின்ற பொழுது எனக்கு தெரிகிறது. பல விஷயங்கள் தெரிந்து கொள்ளுதல் என்பது அடுத்தவர்கள் சொல்லுவதை காட்டிலும் நீங்களாக முயற்சித்து தெரிந்து கொள்ளுகின்ற பொழுது அதனுடைய அகலம் பரிமாணம் வேறு. யாரோ ஒருவர் சொல்லுவதல்ல, நீங்கள் நேரடியாக அதை அனுபவிக்கக்கூடிய ஒன்று. பாருங்க, இந்த ஜீசஸ் கால்ஸ்னு ஒரு அமைப்பு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இப்படி ஒரு கை இருக்குல்ல, ஒரு கை இப்படி இருக்குமே, நடுங்கிற மாதிரி கை. யார் கை அது? யார் கை? சொல்லுங்க. அவங்க என்ன பயம்னா, நாங்க ஏதாவது சொல்ல போய் நீ அதை எப்படியோ மாத்தி தான் சொல்ல போற, நீயே சொல்லிக்கோ. ஆக்சுவலா அந்த கையை வந்து நம்ம ஜீசஸனுடைய கரங்கள்னு பார்க்க, ஜீசஸ் கரங்கள் அவ்வளவு நரம்புகள் புடைத்த கையில் 33 வயதில் இறந்து போனவர் அவர். அவர் கை அப்படி இருக்காது. ஆனால் அந்த கை பார்த்தீங்கன்னா ஒரு நடுக்கத்தோடு நரம்புகள் புடைத்து ரொம்ப முதிர்ந்த கையா இருக்கும். நான் அதை பற்றி, இது என்னது இது, இந்த கை போட்டிருக்குதே, பார்த்தாலே ஒரு மாதிரி மனசு குழையுதே. அதனுடைய வரலாறு தேடி போனேன். அது ஒரு வரலாறு எனக்கு தெரிஞ்சது பாருங்க. இது நான் இப்போ எனக்கு ஞாபகம் வருது, நான் சொல்றேன் பாருங்க. 2 பேர் பிறந்திருக்காங்க ஒரு நாட்டில், வெளிநாட்டில். நாட்டின் பேர் மறக்கிறேன் நான், ஞாபகத்துக்கு வந்துடும், போறதுக்குள்ள ஞாபகத்துக்கு வரணும். அந்த 2 பேர் அண்ணன் தம்பிங்க. அவங்க வீட்டில் வறுமை. ஒருத்தன் சிற்பி, ஒருத்தன் ஓவியன். அண்ணன் சிற்பி, தம்பி ஓவியன். ஆனால் அதை படிக்க வேண்டும் என்றால் நிரம்ப செலவழிக்க வேண்டும். 2 பேரும் ஒரு அக்ரிமெண்ட்க்கு வராங்க. தம்பி, முதல்ல நான் வேலைக்கு போறேன்டா, நான் சம்பாரிச்சு உன்னை படிக்க வச்சிடறேன், நீ படிச்சு சம்பாரிச்சு என்னை படிக்க வைக்கிறியா? ஓகேன்ட்டான் தம்பி. தம்பி நேராக போயிட்டான். இவன் சிற்பி இருக்கான்ல, அவனுக்கு சிற்ப வேலை கிடைக்கல, கல்லுடைக்கிற வேலை தான் கிடைச்சிருக்கு. அவன் கல்லுடைக்கிறான், கல்லுடைக்கிறான், வேலை செய்கிறான், கல்லுடைக்கிறான். 5 வருஷம் ஆச்சு, 6 வருஷம் ஆச்சு, பையன் இன்னும் ஃப்ளரிஷ் ஆகலை. 12 வருஷத்துக்கு அப்புறமா தம்பி பெரிய ஆளாயிட்டான். தம்பி வீட்டுக்கு வரான். அண்ணே, என் ஒரு ஓவியமே அவ்வளோ விலைக்கு போகுதுண்ணே, இனிமேல் நீ படின போனேன், நீ படின, நான் பார்த்துக்கிறேன் நான் அப்படின்னு உடனே அண்ணன் சொன்னானா, ரொம்ப நன்றிப்பான்னு இப்படி கையை நடுங்கியிருக்கேன். இனிமேல் என்னால் சிற்பங்களை சிதைக்க முடியாது. சிற்பங்களை செதுக்கக்கூடிய ஆற்றலை என் கரங்கள் 12 ஆடுங்கள் கல்லுடைத்து உனக்காக செலவழித்ததில் என் கரங்கள் இப்படி நஞ்சு போச்சுரா அப்படின்னு நடுங்கியபடி அந்த அண்ணன் கூப்பிய கைதான் ஜீசஸ் கால்ஸ்ல வச்சிருக்காங்க. அடுத்தவர்களுக்காக பயன்பட்டு போனது. இப்போ சில விஷயங்களை நாம் வாழ்க்கையை வரலாறை தேடுகின்ற பொழுது நம் வாழ்க்கையில் வேறு ஏதோ ஒன்றை செய்யாமல் நாம் விடுபட்டு போனோமோ என்கின்ற ஒரு சிறிய மன நெருடல் நமக்கு வருகிறது. நான் சொல்றேன்ல, கற்றலில் நாம் மிக நுட்பமாக இருக்க வேண்டும் என்று. கற்றலில் நாம் நுட்பமாக இருக்க ஒட்டாதபடிக்கு நம்மை தடுப்பது எது? 4 பேர் உக்காந்தான் மௌன விரதத்துக்கு. எனக்கு தெரியலங்க, இந்த மனசு மாதிரி ஒரு பொருள் வேற கிடையாது. எவன் மனசை ஜெயிக்கிறானோ அவன் உலகத்தை ஜெயிக்கிறான். இதை தான் ஜெயிக்க முடியல, எல்லாரையும் ஜெயிக்க முடியுது. நான்லாம் அடுத்தவர்களை ஜெயிச்சிட்டேன். இப்போ பயணமே என்னை ஜெயிப்பது தான். அடங்க மாட்டேங்குதுங்க. இது ஜெயிக்கிறது பெரும்பாடு. அடுத்தவர்களெல்லாம் ரொம்ப அழகா ஜெயிக்கலாம். ஆற்றலும் வாய்ப்பும் இருந்தால், புரிதலும் இருந்தால், வாழ்க்கையில ஸ்ட்ராட்டஜி இருந்தா, ஒரு டெக்னிக் இருந்தா ஜெயிச்சிடலாங்க. இதை ஜெயிக்கிறதுக்கு டெக்னிக்லாம் பத்தாது. டெக்னிக் எல்லாத்தையும் கைவிட்டாதான் இதை ஜெயிக்க முடியும். எல்லாத்தையும் கைவிடணும். பாருங்க, 4 பேர் மௌன விரதத்துக்கு உட்கார்ந்தாங்க. சாயந்தரம் ஆச்சு 6 மணி. 6 மணிக்கு மௌன விரதம் கலையும்.
5 நிமிஷம்தான் இருந்தது. ஒருத்தன் சொன்னானா, அப்பா 5 நிமிஷம்தான் இருக்குன்னு. அடுத்தவன் சொன்னானா, டேய் இன்னும் 5 நிமிஷம் இருக்கு, ஏன்டா பேசுனேன்னு. நானா. மூணாவது ஆள்ல, டேய் அவன் தான் பேசினான், நீ ஏன்டா பேசுனேன்னு நானா. நாலாவது ஆள், அப்பா நான் மட்டும்தான் பேசல நானா. இந்த மனசை அடக்கிறது முக்கியமா பெண்கள். இந்த மார்ச் 8ஆம் தேதிக்கு நான் ஒரு பேச்சு பேசுவேன். இங்க பேச மாட்டேன், எங்கேயாவது பேசுவேன். கண்டிப்பா இவங்க பிடிச்சி போட்டுருவாங்க. கவனமா கேட்டுக்கோங்க. புதிய விஷயம் ஒன்று சொல்ல போறேன் நம்ம எல்லாருக்காகவும். சரியா? ஆண்கள் பயப்படுகிறார்கள். ஆண்களுக்கு எதிரானதல்ல பெண்களுடைய வாழ்க்கை. நான் சொல்றேன் பாருங்க, புத்தி இருக்குல்ல, அதை ஷார்ப்பா வச்சுக்கோங்க. விட்டு விலகுங்கள், let it go. பல நேரங்கள்ல நான் பார்த்திருக்கேன், வீடுகளில் வேலை செய்யக்கூடிய பெண்கள், தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய பெண்கள், நான் இல்லைன்னா என் வீட்டில் ஒரு வேலை நடக்காது, கம்முன்னு இரு, எல்லாம் நடக்கும், நீ கம்முன்னு இருக்கணும், அவ்வளோதான். அது இருக்க முடியாது நம்மளால. எல்லாத்தையும் நானே செய்கிறேங்கிற. எனக்கு எங்கே தெரியுமா பெண்களை பற்றி ரொம்ப கவலை. ஒரு 57-60 வயசு ஆன அப்புறமா பெண்களை பாருங்களேன், கண்களில் ஒரு நிரந்தர சோகம் இருக்கும், இல்லை கண்களில் ஒரு நிரந்தர கோபம் இருக்கும். எங்கள் அப்பாட்ட கேட்டேன் நான், ஏன்பா மோகினி பிசாசு எல்லாம் பொம்பளையாகவே இருக்கு? சின்ன பிள்ளை தானே, என்ன வேணாலும் கேட்கலாம்ல அப்பாட்ட. அப்பா சொன்னார், நிறைவேற்றப்படாத ஆசைகளால் நிரம்பி இருக்கின்றவர்கள் செத்த அப்புறமாம் பேயாக அலைவார்கள். ஏன்பா மோகினிங்கெல்லாம் பொம்பளைங்களா இருக்காங்கன்னா, பொம்பளைங்க ஆசை நிறைவேறாமல் செத்து போகிறாங்கன்னு அர்த்தம். ஆசை நிறைவேறியவர்கள் மோகன்களாக இருக்கிறார்கள். சாமி மோகனா சாமி தானே, கிருஷ்ணன். மோகினினா பிசாஸ். இது ஆண் பால், இது பெண் பால். பெண்களே, விருப்பமானதை சாப்பிடுங்க, குறைவா. ஆண்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லவா? உங்க வீட்டில் ஒரு பொண்ணு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுமா? 2 வேலை செய்வா, நிறைய சாப்பிடுவா, நிறைய ஷாப்பிங் பண்ணுவா. அப்போ அவள் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கான்னு அர்த்தம். அவளை திட்டக்கூடாது, இன்னும் குண்டாவா, இன்னும் நிறைய செலவு வைப்பா. ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிங்கன்னா ரெண்டும் குறையும். இதுக்கெல்லாம் பெண்கள் கைத்தட்டிடாதீங்க. ரகசியத்தை தானே சொல்லித்தரேன்.